நண்பர்களே, ஜூலை மாதம் 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு லண்டனில் இப்பொழுது காலை நேரம் 6:44. இன்றைய முக்கியமான தகவல்கள், செய்திகளை பார்ப்போம். முதலில் ஜப்பானுடைய எலெக்ஷன்ல ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துவிட்டு தொடர்ந்து போவோம். சரி, ஜப்பானில் தற்பொழுது ஜப்பனீஸ் ஃபர்ஸ்ட் என்கின்ற கட்சி அதிக பெரும்பான்மை பெற்று தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறது. இப்ப அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே, இப்ப இலங்கை சிங்களவர்களுக்கு, ஜப்பான் ஜப்பானியர்களுக்கு, இங்கிலாந்து வந்து இங்கிலாந்துக்காரர்களுக்கு, இந்த இப்படி சொல்லி அப்ப மற்றாக்கள் இப்ப குடியேற்றவாசிகள் தொடர்பாக பல விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். இந்த ஜப்பனீஸ் ஃபர்ஸ்ட் பார்ட்டி இருக்குதானே, இதுவும் வந்து குடியேற்றவாசிகளுக்கு எகெயின்ஸ்டா, இமிகிரண்டுக்கு எகெயின்ஸ்டா வேலை செய்துதான், எதிராக வேலை செய்துதான் இப்பொழுது வின் பண்ணி இருக்கிறது. இப்ப என்ன பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இப்ப இந்த கட்சிகளை பொறுத்தளவில் அவர்களுக்கு சொல்லுவதற்கு ஒன்றுமே இல்லை. இப்ப ட்ரம்ப் என்ன சொன்னார்? முஸ்லிம்களை வெளியேற்றுவோம், விரட்டுவோம் என்று சொன்னார். பல முஸ்லிம் நாடுகளுக்கு விசாவுக்கு தடை விதித்தார். ஜப்பான் இப்பொழுது என்ன சொல்கிறது? இமிகிரேஷனை விரட்டுவோம், ஆனால் அங்க உள்ள இமிகிரண்டை விரட்டுவோம். அங்க உள்ள வெளிநாட்டுக்காரர்கள் தான் முழு உழைப்பையும் போடுகின்றார்கள். இப்ப பிரிட்டன்ல முக்கியமாக வெளிநாட்டுக்காரர்களை விரட்ட வேண்டும், பிரிட்டிஷ்காரர்களுக்கு என்ற விஷயத்தை நைஜல் ஃபராஜ் போன்ற இனவாதிகள் தொடர்ச்சியாக பேசி வருவதன் காரணத்தினால்தான் இந்த பிரெக்சிட் வந்தது. பிரெக்சிட் வந்தோடனே வந்த மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இம்போர்ட் வந்து டாக்ஸ் அடித்தார்கள், எக்ஸ்போர்ட்டுக்கு டாக்ஸ் அடித்தார்கள், வேலை செய்கிற ஆட்கள் இல்லை. இப்ப உள்ளூர்காரர்கள் வேலை செய்ய மாட்டார்கள், வெளிநாட்டுக்காரர்கள் தான் வேலை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. ஆகவே ஜப்பனீஸ் ஃபர்ஸ்ட் என்கின்ற ஜப்பனீஸுக்கு தான் முதலிடம் என்கின்ற தலைப்பை வச்சுக்கொண்டு அந்த கட்சி இப்பொழுது அதிக பெரும்பான்மை பெற்றிருக்கிறது. ஆனால் இது எடுபடாது. இப்ப நெதர்லாந்துல வந்தாங்க, அவங்க சொன்னாங்க இமிகிரண்ட் எல்லாரையும் வெளியேற்ற போறோம் என்று, அது முக்கியமாக முஸ்லிம்களை வெளியேற்ற போகின்றோம் என்று சொல்லித்தான் நெதர்லாந்துல கட்சி வெற்றி பெற்றது, முக்கியமான கட்சி. ஆனால் பிரச்சனை என்னவெனில், அதுக்கு பிறகு அப்படியே கையை விட்டு விட்டார்கள். அவர்களால் முடியாது, வேலை செய்வதற்கான ஆட்கள் யாருமே இல்லை. ஆகவே அரசியல் வங்குரோத்து நிலைமை உலகம் முழுவதிலுமே இருக்கிறது. இதன் காரணத்தினால் ஒவ்வொரு நாடும் அந்த நாட்டு பிரஜைகளுக்கே என்பது தொடர்பாக பேசினால்தான் மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு வாக்கு போடுகின்றார்கள். இப்ப ஜப்பானை பொறுத்தளவில் அவர்கள் திருமணம் முடிக்க மாட்டார்கள், நம்பிக்கை இல்லை, தற்கொலை விகிதம் அதிகரித்திருக்கிறது, மன உளைச்சல், சரி, இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கிறது. பொருளாதார GDP வந்து மிக குறைந்திருக்கிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் ஏதோ ஒன்றை சொல்லி வின் பண்ண வேண்டும் என்பதற்காக ஜப்பனீஸ் ஃபர்ஸ்ட் கட்சி இவ்வாறு சொல்லி வின் பண்ணியிருக்கிறது. சரி, இது பேசிக்கொண்டு போனா பெருசாயிடும். அதற்கு எங்களோட தலைப்புக்கு நாங்கள் வருவோம். சரி, ட்ரம்பை கொலை செய்வதற்கு ஈரான் திட்டமிட்டிருக்கிறது என்பதுதான் இப்பொழுது வெஸ்டர்ன் மீடியாக்கள் பேசுகின்ற மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. எல்லா செய்திகளையும் ராய்டர்ஸா இருக்கட்டும், ஸ்கையா இருக்கட்டும், அல் ஜசீராவாக இருக்கட்டும், அல்லது எந்தெந்த பிபிசியாக இருக்கட்டும், எல்லா சேனல்களும் இப்பொழுது கதறி கொண்டிருக்கின்றன, ட்ரம்பை கொல்வதற்கு ஈரான் முயற்சி செய்கிறது. ஏதாவது ஒன்றை போட்டு ஈரானுக்கு அடிக்க வேண்டும், ஈரானை துவம்சம் செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய சிந்தனையாக இருக்கிறது. அது தொடர்பாகவே இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். ராய்டர்ஸ் மட்டுமில்ல, பல முக்கியமான செய்தி சேனல்கள் வெளியிட்டிருக்கின்ற ஒரு செய்தி என்னன்னா, அல்லாவின் எதிரி ட்ரம்பை கொலை செய்ய ஈரானுடன் தொடர்புடைய குழு 40 மில்லியன் டாலர்களை ஒரு கூட்ட திரள் நிதியாக திரட்டி இருக்கிறது என்று ஈரானின் அரசு ஊடகத்தின் முன்னாள் ஊழியரோடு தொடர்புடைய ஒரு திரள் நிதி திரட்டும் முயற்சி என்றும் ராய்டர்ஸ் இப்பொழுது செய்தியை வெளியிட்டு பரபரப்பாக்கி கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்ல, வாஷிங்டன் போன்ற முக்கியமான செய்தி சேனல்களும் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் படுகொலைக்கு அவரை கொலை செய்வதற்கு 40 மில்லியன் டாலர்களை பரிசு தொகையாக திரட்டியதாக the New York Time Post கடந்த சனிக்கிழமை செய்தி வெளியிட்டுச்சா. இப்பொழுது அதுதான் சுத்தி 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 வந்து கொண்டிருக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், உலகத்தை திசை திருப்புவதற்காக அவர்களுடைய அமெரிக்கால மிகப்பெரிய வறுமை தாண்டவம் ஆடுகிறது. நான் பார்த்தேன், பல இடங்கள்ல சாப்பாட்டுக்கு கியூ இருக்குது, மற்றது வீடற்றவர்கள் ஹோம்லெஸ் வந்து நிறைந்திருக்கிறார்கள். அந்த விஷயங்களை கவனிக்க நியூயார்க்கை பொறுத்தளவுல மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது ஹோம்லெஸ்ஸும் மற்றும் அந்த ஃபுட் பேங்க் இருக்கு தானே, சாட்டர்டே சண்டேல ஃபுட் பேங்க் இருக்கு. பிரிட்டன்ல நீங்க பாத்தீங்கன்னா, நான் முக்கியமான பல இடங்களை பார்க்க நீண்ட கியூல ஃபுட் பேங்குக்கு மக்கள் இருப்பார்கள். என்ன அதுல வந்து இந்த பீன்ஸ், அந்த சின்னில் அடைக்கப்பட்ட ஃபுட்டுகள், நூடுல்ஸ்கள் அதெல்லாம் கொடுப்பார்கள். ஆகவே இந்த பிரச்சனைகளை மறைப்பதற்கு இப்படி ஒரு செய்தியை போட்டு விட்டா அவர்கள் இதன் பக்கம் யோசித்துக் கொண்டிருப்பார்கள். இது மீடியா ப்ரோபகண்டா, எல்லோருக்கும் தெரியும். ஆகவே வந்து 40 மில்லியன் டாலர்கள் என்ன திரள் நிதி திரட்டி ஒரு குழுவிட்ட கொடுத்து ட்ரம்பை கொலை செய்வதற்காக ஈரான் முயற்சி செய்தான். நியூயார்க் டைம்ஸ் வந்து கடந்த சனிக்கிழமை மிகப்பெரிய தலைப்பிட்டு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. சரி, என்ன, ஈரானிய மத குருமார்கள் ஃபத்வாக்களை வெளியிட்டார்கள் என்று, ஏன்னா அவரை கொலை செய்வதற்கான ஃபத்வாக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். சரி, படுகொலை பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்ப என்ன பிரச்சனைனா, சரி, ட்ரம்ப் செத்து போனால் அல்லது கொலை செய்யப்பட்டால் அவருக்கு இப்ப எல்லா நோய்களும் வந்திருக்கிறது, அவருக்கு ரேஷ் வந்திருக்குது, மற்றது வந்து பதட்டமான சூழ்நிலை வந்திருக்கிறது. சரிதானே, இப்ப வயசு போக போக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நோய் வந்து கொண்டிருக்கும், அதை யாராலும் தடுக்க முடியாது. இப்ப யாரும் அந்த நோய்கள்ல இருந்து தப்ப முடியாது. இப்ப டொனால்ட் ட்ரம்ப் என்ன வானத்தில இருந்து இறங்கியவரிலேயே அவருக்கும் நோய் வரம் வந்திருக்கிறது. அப்ப இந்த விஷயங்களை மறைப்பதற்கு இப்படி ஒரு செய்தியை போட்டு விட்டா அது வந்து பல முக்கியமான சேனல்கள்ல அதுதான் இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்க பிபிசி, பிரிட்டன்ல கூட, அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகள், உலகமெங்கும் இந்த செய்தி தான் தற்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்ப மதகுருமார்கள் ஃபத்வாக்கள் வெளியிட்டார்கள். இது என்ன ஃபத்வா? இது இப்படி ஒரு விஷயமே இல்லை. ஆகவே எதுக்கு 3 ஈரானிய அணுசக்தி நிலையங்களை குண்டு வைக்க ட்ரம்ப் உத்தரவிட்டதை தொடர்ந்து மதகுருமார்கள் ட்ரம்பை அல்லாவின் எதிரி என்று முத்திரை குத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. போராளிகள் மற்றும் முக்கியமாக ட்ரம்பை கொலை செய்பவர்களுக்கும் அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் விடுப்பவர்களுக்கும் தங்கள் பரிசை வழங்குவதாக நாங்கள் உறுதி அளிக்கின்றோம் என்று ஒரு வெப்சைட்ல வலைத்தளத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இது ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பிடிச்சு கொண்டு இப்பொழுது ராய்டர் மிகப்பெரிய செய்தியாக தந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவை தளமாக கொண்ட மத்திய கிழக்கு ஊடக ஆராய்ச்சி நிறுவனம் MEMRI சிந்தனை குழு, அது ஈரானுடைய ஆட்சியின் கீழ் இயங்குகிறது என்று தெரிவித்துள்ளது ராய்டர். இது ஜிஹாதுக்கான அழைப்பை விடுத்திருக்காம். விசுவாசிகள் தங்களுடைய பணத்தை நன்கொடையாக வழங்கலாம் என்றும் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்யவும் அழைக்கிறது என்றும் அந்த வெப்சைட்ல எழுதப்பட்டிருக்கிறது என்று MEMRI இந்த நிதி திரட்டும் திரள் நிதி திரட்டும் முயற்சியில இறங்கி இருக்கிறது. அது மட்டுமல்ல, அது ஒரு ட்ரம்பை படுகொலை செய்வதற்கு ஊக்கம் அளிக்கிறது என்று இவர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே இந்த அழைப்பு ஈரான்ல இருந்து வருவதாகவே அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஈரானிய ஊடகங்கள் உட்பட சமூகத்தின் அனைத்து அடுக்குகளிலும் இது எதிரொலிக்கிறது. ட்ரம்புக்கு எதிரான தண்டனையை நிறைவேற்றும் எவருக்கும் எதிர்பார்க்கக்கூடிய வெகுமதியை மீண்டும் வலியுறுத்துவதன் மூலம் ஒரு வலுப்படுத்தப்பட்ட ஒரு முக்கியமான மத ஆட்சியை ஈரான் கொண்டு வருகிறது என்று சொல்லப்படுகிறது. 40.3 மில்லியனுக்கும் அதிகமாக இந்த நிதி திரட்டப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரானிய அரசால் தான் இந்த நிதி திரட்டப்படுவதாகவும் இதுக்கு 10 ஷியா மத குருமார்கள் ஆதரவு அளித்திருப்பதாகவும் ஈரான் இன்டர்நேஷனல் தெரிவித்திருப்பதாக ராய்டர் இப்பொழுது இந்த செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, லண்டனை தளமாக கொண்ட அதிருப்தியான ட்ரம்புக்கு அதிருப்தியான ஊடகங்கள் ஈரானின் மேற்கு அசர்பைஜான் மாகாணத்தில் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட மதகுருவான அசேரி அமெரிக்க ஜனாதிபதியினுடைய உயிருக்கு 100 பில்லியன் டோமன்கள், அதாவது $1.14 மில்லியன் வெகுமதியை அறிவித்ததாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்ப இன்னும் ஒரு செய்தி வந்தோடனே இந்த செய்தி பின்னால் போய்விடும். இப்பொழுது உக்ரைனுடைய போர், ரஷ்யாவினுடைய போர், இந்த பிரச்சனைகள், மற்றது இங்கே காசாவில தினமும் 100 பேர் 200 பேரை ஃபூடுக்கு சாப்பாட்டுக்கு நிற்கிறவர்கள் மற்றும் அகதி முகாம்கள், ஜெனின் அகதி முகாம்கள்ல இருக்கிறவர்கள், இவர்களை கொலை செய்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். அப்ப அமெரிக்கா இதற்கு ஆதரவாக ஆயுதங்களை வழங்கி கொண்டிருக்கிறது. அப்ப அடுத்தது ஈரானுடைய, ஏற்கனவே நான் நேற்று சொன்னது போல ஈரானுடைய அணுசக்தி நிலையங்களை தாக்கியது தொடர்பாக பதட்டத்தில் இருக்கின்றார்கள். என்னன்னா என்ன நடந்தது என்றே அவர்களுக்கு புரியவில்லை. ஆகவே இந்த சூழ்நிலையில் இந்த செய்தியை இப்பொழுது முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார்கள். ஈரானிய ஜனாதிபதி பெசஸ்கியன் என்ன சொல்றார் என்றால், எனக்கு தெரிந்தவரை அவர்கள், அதாவது இந்த மதகுருமார்களோ அல்லது ஈரானோ எந்த ஒரு தனிநபருக்கும் எதிராகவோ அல்லது டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராகவோ ஆணைகளையோ அல்லது ஃபத்வாக்களையோ பிறப்பிக்கவில்லை என்று கூறுகின்றார். ஆனா என்னன்னா இந்த செய்தியை பாருங்க, 4வது 5வது பேராகிராஃப்ல தான் போட்டிருக்கின்றார்கள். அதுக்கு முதல்ல இந்த $1.14 மில்லியன் கொடுத்து அவரை இல்லாமலாக்க வேண்டும், ட்ரம்பை இல்லாமலாக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இப்ப மசூத் பெசஸ்கியன் சொல்றது, ஈரானிய ஜனாதிபதி சொல்றதை யாரும் கேட்பதாக இல்லை. இது ஈரானிய அரசாங்கத்துக்கோ அல்லது ஈரானின் உச்ச தலைவர் அலி கொமைனிக்கோ எந்த தொடர்பும் இல்லை இந்த செய்திக்கு என்று அவர் கூறுகின்றார்கள். ஆனால் அதை கேட்கிறதுக்கு யாரும் இல்லை. ஈரானோட தொடர்பு வைத்திருப்பதாக கூறப்படும் ஒரு பாகிஸ்தானியர் மீது ட்ரம்ப் உட்பட பல அமெரிக்க அதிகாரிகளை கொல்ல திட்டமிட்டதாக 2024 குற்றம் சாட்டப்பட்டது. ஆஷிப் மெர்சண்டின் அவருடைய நோக்கம் என்னன்னா, அமெரிக்காவில பாகிஸ்தானுக்கும் உலகுக்கும் தீங்கு விளைவிப்பவர்களை குறிவைப்பதாகும் என்று நீதிமன்ற ஆவணங்களை மேற்கோள் காட்டி CNN அறிக்கை கூறுகிறது. அவர்கள் என்ன சொல்கின்றார்கள்னா, இப்ப முஸ்லிம்களை எவ்வாறாவது இல்லாமலாக்க வேண்டும், அழித்து ஒழிக்க வேண்டும் என்று மேற்குலக ஊடகங்கள் முயற்சி செய்கின்றன. ஆனால் அது எடுபடுதில்லை. அந்த அந்த பிரச்சாரம் இருக்குதானே, இந்த காதால கேட்டு இந்த காதால விட்டுட்டு அவர்கள் போய்கொண்டே இருக்கிறார்கள். இப்ப வெள்ளைக்காரர்களை பொறுத்தளவில், அது கிறிஸ்தவர்களை பொறுத்தளவில் அவர்கள் இதை பார்த்து சரி ஒரு 10ஓடு 11ஆக ஒரு செய்தியாகத்தான் போய்கொண்டிருக்கிறதே தவிர இதை சீரியஸாக எடுத்தோம், அப்படியா ட்ரம்பை கொள்வதற்கு ஈரான் முயற்சி செய்கிறதா என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிற நிலைமையில இல்ல. என்னன்னா இப்ப எங்களை பொறுத்தளவு, இப்ப பிரிட்டன்ல எங்களை பொறுத்தளவுல வேலையும் வீடுமாக இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில இது ஒரு செய்தியாக எல்லாருக்கும் தெரியுது. இப்ப முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு புரபகண்டாவாக இதனை கொண்டு போகின்றார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆகவே ஈரான் சொல்றது எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அடுத்தது பாகிஸ்தானையும் இதற்குள்ள இழுத்து விடுகின்றார்கள். அடுத்தது இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப ஜனாதிபதிகளை கொள்கின்ற அல்லது தங்களுக்கு ஒத்து வராதவர்களை கொள்கின்ற ஒரு முயற்சி வந்து யூதர்கள்ட்ட தான் இருக்குது. ஆகவே இது யூதர்களை முன்னோக்கி தான் இது செய்யப்பட வேண்டும். அதிலேயும் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. ட்ரம்பை கொலை செய்ய முயற்சித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட 3 அமெரிக்க குடிமக்களில் ஒருவர் 2 யூத அமெரிக்க குடிமக்களையும் கண்காணித்து வருவதாகவும், ஜனாதிபதி அல்லது அமெரிக்க யூதர்களை கொல்ல ஒரு IRGC அதிகாரி தனக்கு $5 லட்சம் வழங்கியதாகவும் 2024 ஒருவர் கைது செய்யப்பட்ட பொழுது சொன்னார். ஆனா அது நடக்கல. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப யூதர்கள் தங்களுக்கு எதிரானவர்களை கொள்வார்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எதிரானவர்கள் மீனிங் எதிரானவர்கள் என்று நினைப்பவர்களையும் அவர்கள் கொல்லக்கூடியவர்கள். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இவ்வாறான ஒரு செய்தி தற்பொழுது பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. சரி, உக்ரைன்ல என்ன நடக்குன்னு பார்ப்போம். உக்ரைன்ல 50 நாட்களுக்குள் ஒரு சமாதான ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது அதன் எரிசக்தி ஏற்றுமதியிலே கடுமையான தடைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்று ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு விடுத்த இறுதி எச்சரிக்கை இருக்குதானே, அதை தொடர்ந்து கிரெம்ளின் இப்பொழுது உக்ரைன் மீது கொடூர தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. உக்ரைனின் தொடர்ச்சியான எதிர்ப்பு, ரஷ்ய ராணுவம் மிக உக்கிரமான ஆயுதங்களை இப்பொழுது பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனா உக்ரைனை பொறுத்தளவில் உடனடியாக இவர்கள் கொடுக்கிற ஃபண்ட் இருக்குதானே, இந்த நிதி ஆயுதங்கள் எல்லாம், அதான் ட்ரம்ப் 500 பில்லியனுக்கு அங்க உள்ள ரேர் எலிமெண்ட் வந்து என்ன கனிம வளங்களை எழுதி வாங்கிட்டார். அப்ப எங்களுக்கு வெளிப்படையாக தெரியுது, உக்ரைனை உள்ள சன்ஃபிளவர் ஆயில், மற்றது கோதுமை, மற்றது முக்கியமான தானியங்கள், அடுத்தது கனிம வளங்கள், இவற்றையெல்லாம் எழுதி வாங்கி விடுவார்கள். இவர்கள் சொல்கின்றார்கள், ஓகே ஆயுதம் கொடுக்கிறோம் ஆயுதம் கொடுக்கிறோம். இதுக்குள்ள பிரச்சனை என்னன்னா, பிரான்ஸ் மிகப்பெரிய சிக்கல்ல இருக்குது. அவர்களுக்கு உள்ளூர்லயே பிரச்சனை இருக்கு, உள்ளூர்ல செலவழிக்கிறதுக்கு காசு இல்லை. ஜெர்மனி வாய்ச்சவடால் விட்டு கொண்டிருக்கு, அது தருவோம் இது தருவோம், ஆனா கொடுக்க மாட்டார்கள். ஏன்னா உள்ளூர்ல நிறைய பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இவ்வாறான அமெரிக்கால மிகப்பெரிய பிரச்சனை, பிரிட்டன்ல மிகப்பெரிய பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் அவர்கள் தங்களை காப்பாற்றுவார்களா அல்லது உக்ரைனை காப்பாற்றுவார்களா? உக்ரைன் வந்து இவர்களுடைய இந்த பொய்யான வாக்குறுதிகளை விழுங்கி விட்டிருப்பதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இது முக்கியமாக ட்ரம்பை கொலை செய்வதற்கு இவர்கள் முயற்சி செய்கின்றார்கள், ஈரான் முயற்சி செய்கின்றார்கள் என்பது ஒரு முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு புரோபகண்டாவாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உக்ரைன் மீது ட்ரோன் தாக்குதல்களை ரஷ்யா நடத்தி கொண்டிருக்கிறது. நேற்று பார்த்தோம்னா மொஸ்கோ விமான நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. பல அங்க பற்றி எரிந்து கொண்டிருந்ததை நாங்கள் பார்த்தோம். பல விமானங்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறது, விமான போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. இன்று நிலைமை ஓரளவு சுமூகமாக வந்துவிட்டது. ஆகவே இந்த உலகளாவிய POLITICS பார்க்கும் பொழுது குழம்பி போயிருப்பது மிக தெளிவாக தெரிகிறது. அதான் மூல குழம்பியவர்கள் தான் தற்பொழுது இந்த அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ப யாரையாவது கொலை செய்து ஒரு தனி மனிதன் வாழ வேண்டும் என்கின்ற மனநிலையில் இருக்கின்றார்களே தவிர, ஒரு பொதுமக்கள் வாழ வேண்டும், நல்லா இருக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க வேண்டும், அவர்கள் சுமூகமாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனை இல்லாதவர்களாகவே இந்த ஆட்சியாளர்கள் எல்லோருமே இருக்கின்றார்கள். அதுக்கு யாருமே விதிவிலக்கில்லை. ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் தனிய தனிய தங்களுடைய சொந்த குடும்பம், சொந்த அமைச்சரவை, 224 பேர் தான் 224 பேர் வாழ வேண்டும் என்கின்ற சிந்தனையில் இருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்கிறது. ஆகவே இந்த புரபகண்டாக்கள் எல்லாம் மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். அதான் மிக முக்கியமான விஷயம். மக்களுக்கு எல்லாம் தெரியும், மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். அவங்களுடைய கமெண்ட்ஸ்களையும் நீங்கள் எழுதுங்கள். தலைப்பை பார்த்து விட்டு மட்டும் கமெண்ட்ஸ் எழுத வேண்டாம். இப்ப தலைப்பை பார்த்துட்டு ஒரு சில புத்திசாலிகள் கமெண்ட்ஸ் எழுதுகின்றார்கள், அதில் எந்த விதமான பிரயோசனம் இல்லை. இது ஒரு 14 நிமிடம் தானே, முழுவதுமாக கேட்டுவிட்டு கமெண்ட்ஸ் எழுதுங்கள். நல்லது, மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவிலே புதிய தகவல்களோடு சந்திப்போம். நன்றி நண்பர்களே.